சேலம் சின்ன திருப்பதி தாம்பிராஸ் முதியோர் இல்லத்திற்கு ஸ்ரீ ஸ்ரீ வாதிராஜ சுவாமிகள் ஸோதே மடாதீஸ்வரர் சுவாமிகள் விஜயம். மேனேஜிங் ட்ரஸ்டி எஸ் ஸ்ரீ ராமன் கும்ப மரியாதையுடன் வரவேற்றனர். தொடர்ந்து அவருக்கு பாத பூஜை செய்து ரோஜாப்பூ மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். தொடர்ந்து தாம்பிராஸ் முதியோர் இல்லத்திற்கு வருகை புரிந்த அனைவருக்கும் ஸ்ரீ ஸ்ரீ வாதிராஜ சுவாமிகள் ஸோதே மடாதீசர் சுவாமிகள் பழம் பிரசாதம் கொடுத்து ஆசி வழங்கினார்.
எல்லாரும் அக்ஷதை வாங்கிக்கோங்க, சீக்கிரம் சீக்கிரம் வாங்க.
எல்லாருமே அக்ஷதை வாங்கிக்கோங்க.
நாளைக்கு வைகுண்ட ஏகாதசி. இங்க பக்கத்துல கண்ணங்குச்சி ராகவேந்திர கோயில் மடத்துல சாயந்தரம் ஆறு மணிக்கு பெங்களூர்ல இருந்து வந்து பஜனா மண்டலை பெரிய பஜனை இருக்கு, எல்லாரும் கலந்துக்கணும். நாலாம் நாளைக்கு துவாதசி, அதுக்கும் பூஜைக்கு தீர்த்த பிரசாதத்துக்கு எல்லாத்துக்கும் வரணும்னு சாமியோட ஆக்கியம்.
தூரமா வாங்கிக்கோங்க,
சீக்கிரம் சீக்கிரம் வாங்கிக்கோங்க, தூரமா வாங்கிக்கோங்க,
தொடாம வாங்கிக்கோங்க, தூரமா வாங்கிக்கோங்க.
தொடாதீங்க, சுவாமிகளை தொடாதீங்க.
சீக்கிரம் சீக்கிரம் வாங்க.
நமஸ்காரம்.
வாங்க, தூரமா வாங்கிக்கோங்க, தொடாம.
எங்கெங்க போயிட்டு நாலு அஞ்சு ஆறாவது வீடு, இது ஆறாவது தான். Capital city.
வாங்க, டாக்டர் போட்டுருங்க. ಬನ್ನಿ ಬನ್ನಿ ಬನ್ನಿ. ಒಬ್ಬರು.